மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய காணொளி பதிவிலே நாம் காண இருப்பது திருமூலர் அருளிய திருமந்திரம். இந்த திருமந்திரத்திலிருந்து 1857வது பாடல். இந்த பாடலில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இந்த உடலுக்கு உணவு படைக்கிறோம், அந்த உணவு இறைவனுக்கு ஏற்ற உணவா, இறைவனை காணக்கூடிய உணவா, அந்த உணவின் வழியாக இறைவனை காண முடியுமா, இறைவன் உடலிலே எங்கே குடிகொண்டிருக்கிறான், அந்த குடிகொண்டிருக்கும் இறைவனுக்கான அளிக்க வேண்டிய உணவு எது? இதுதான் இந்த பாடலிலே கூறப்பட்டிருக்கும் மைய கருத்து. ஞான பெருமக்கள் அனைவருமே தவம் செய்து இறைவனை காண வேண்டும் என்ற பெருநோக்கோடு இறைவனை கண்ணார கண்டு மகிழ்ந்தார்கள் ஒரு வழியிலே. அந்த வழியை தேர்ந்தெடுத்த ஞானப்பெருமக்கள் அந்த வழியை கண்டுபிடித்த முறைகளை நமக்கு தெளிவாக கவிகள் மூலம் கவி ஏற்றி அந்த கவி வழியாக தாங்கள் உணர்ந்த நிலையை உணர்த்தினார்கள். அவர்கள் உணர்ந்த நிலையை உணர்த்திய அந்த கவியிலே உள்ளே சென்று ஆழ்ந்து பார்க்கும்போது நமக்கு சரியான விளக்கம் கிடைக்கிறது. அந்த சரியான விளக்கத்தை புரிந்து கொண்டு அந்த விளக்கத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய அந்த பொருளை உணர்ந்து அதன் வழியாக நாம் சென்றால் நமக்கு இறைவனை தேடும் பாதை எளிதாக கிட்டிவிடும். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், பாதை தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறோம். அதனால் நமது தடம் மாறிவிடுகிறது. இந்த தடுமாற்றம் என்ற நிலை வரும்போது நமக்கு உதவுவது இந்த இது போன்ற ஞான பெருமக்கள் அருளிய இறைக்கவிகளே. இந்த இறைக்கவிகளின் ஆழம், இதனுடைய பொருள், இதனுடைய விளக்கம் முதலியவற்றை நாம் தெளிவாக காண வேண்டும். அப்படி தெளிவாக கண்டு கொண்டால்தான் அவர்கள் சொன்ன அந்த கருத்து நமக்கு எளிதாக விளங்கும். சரி நண்பர்களே, இந்த பாடலிலே என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நிலை. இந்த உடலுக்கு உணவு வழங்குகிறோம். இந்த உடலிலே இருக்கும் இறை ஆற்றல் அந்த உணவை சீரணித்து அதன் வழியாக ஆற்றல் நமக்கு தருகிறது. இந்த ஆற்றலை கொண்டு நாம் இயங்குகிறோம். உயிர் இயங்குகிறது. இந்த உடல் இந்த புவியிலே நிலைத்திருக்கிறது. என்றாலும் இதையும் தாண்டி அந்த இறைவனை காண வேண்டும். அந்த இறைவனை காண வேண்டும் என்றால் அதற்கு ஏற்ற உணவு எது? அதுதான் இந்த கவியிலே கூறப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த கவியை நான் வாசித்து விடுகிறேன். வாசித்துவிட்டு இதற்கான மெய்யான கருத்து, அந்த கருத்தை நாம் இப்பொழுது பகிர்ந்து கொள்வோம். நண்பர்களே, கவி: படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. நண்பர்களே, இந்த முதல் வரியிலே படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில். படம் என்பது நமது உடல், ஆடுதல் என்பது இயக்கம். இறைப்பொருள் நிலைப்பொருளாக இருந்து கொண்டு அந்த நிலைப்பொருள் வழியாக இயக்கம் என்ற நிலையை தோற்றுவித்து அந்த நிலைப்பொருளிலிருந்து ஆற்றலை, அந்த சக்தியை பெற்றுக்கொண்டு இயக்கு பொருளாக, இயங்கு பொருளாக மாறுகிறது. இறைவனே இயக்கமாகவும் இருப்பாகவும் இருந்து கொண்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயக்கிக் கொண்டிருக்கிறான். அவனே மைய அச்சு, அவனே சுழலும் இயக்கப் பொருள். இந்த இரண்டையும் நாம் தெரிந்து கொண்டால் இறைவனை அடைவது, இறைவனை காண்பது என்பது மிக ஒரு எளிதான செயலை. படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் என்பது இந்த உடல் படம் என்கின்ற இந்த பௌதிக உடல். ஆடுதல் என்றால் இயங்குதல், இயங்க வேண்டும் என்றால் அதற்கு உணவளிக்கிறோம். பகவர் என்பது இறைவன். நாம் உணவு உண்கிறோம். அந்த உணவு 7 தாதுக்களாக பிரிக்கப்படுகிறது. ரசமாக, இரத்தமாக, கொழுப்பாக, மாமிசமாக, எலும்பாக, மஜ்ஜையாக, சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய கருவழித்தொடரை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு வித்து அதுவாகவும் மாறிவிடுகிறது. இந்த உணவு வாயில் போட்டவுடன் சுவையை உணர்கிறது, நாசி வழியாக மனத்தை உணர்கிறது, கண்கள் வழியாக என்ன இருக்கிறது என்பதை பார்த்து அறிகிறது. இவை அனைத்துமே அந்த உள்ளே இருக்கும் இறைப்பொருள் ஒவ்வொரு செயலாக செய்து அந்த உணவை உள்ளே விழுங்கும்போது அந்த உணவை முறையாக சீரணித்து 7 தாதுக்களாக பிரித்து இறுதியில் நமக்கு ஆற்றலை அளித்து அந்த ஆற்றல் வழியாக உடல் மனம் உயிரை இயக்குவித்து அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறது. எனவே நண்பர்களே, அந்த உள்ளே மறைபொருளாக இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் இறைப்பொருள் அதை அகக்காட்சியாக காண வேண்டுமென்றால் இந்த உணவு கொடுத்தால், நாம் உண்ணும் சாதாரண உணவு கொடுத்தால் அதை காண முடியாது. இயக்கம் நடந்து கொண்டிருக்கும் அது வேறு விஷயம். இறைவன் அனைத்து உயிர்களிலும் இருந்து கொண்டு இயக்கமாக இருந்து கொண்டிருக்கிறான். அந்த இருப்பு நிலையாகிய இறைவன் இயக்க நிலையாக மாறி அந்த இயக்கம் வழியாக அனைத்து செயல்களையும் செய்து அந்த செயல்கள் வழியாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயங்க வைத்து அந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய அண்டத்திலிருந்து வந்த இந்த பிண்டத்தையும் வாழ வைத்து இந்த உலகிலே நடமாட விடுகிறான்.
கண்ணுக்கு தெரியாத அந்த இறைப்பொருளை கண்குளிர அகக்காட்சியாக, இதை நான் அழுத்தமாக கூறிக்கொள்கிறேன், அகக்காட்சியாக. நாம் புறக்காட்சியாக ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இறைவன், நம்மை போன்றுதான் இறைவன் இருப்பான் என்று எண்ணி அதற்கு கண் காது மூக்கு செவி எல்லாம் படைத்து அதை நாம் ஒரு இறைப்பொருளாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அனைத்து பொருளிலும் இறைவன் இருக்கிறான் என்பது ஒரு நிலையாக இருந்தாலும், அந்த இறைப்பொருளின் தன்மையை, அதன் உண்மை தன்மையை, அவன் எப்படி இருப்பான், இந்த பிரபஞ்சத்திலே எந்த நிலையில் இருக்கிறான் என்பதை காண வேண்டும் என்றால் அதற்கு ஒரு உணவு தர வேண்டும். அந்த உணவைத்தான் இங்கே அவர் அழுத்தமாக கூறுகிறார் நமது ஞான வள்ளல் திருமூலர். எனவே நண்பர்களே, இந்த உணவு செரிக்கப்படுகிறது, அதற்கு இறைவன் உதவி செய்கிறான். ஒன்று. அடுத்த வரியிலே நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. அந்த நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா என்றால், இந்த இறைவனுக்கு சாதாரண உணவு கொடுக்கும்போது அந்த உணவு இறைவன் நமக்கு ஆற்றலை கொடுத்தாலும், அந்த உணவின் வழியாக நமக்கு ஆற்றலை கொடுத்தாலும், அந்த உணவானது இறைவனுக்கு ஆகா என்கிறார். இறைவனுக்கு ஆகா என்றால் இறைவனை காண முடியாது, அதன் வழியாக காண முடியாது. அவன் இயக்கத்தை உணர்ந்து கொள்ளலாம், அவனை காண வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் அடுத்த வரியிலே கூறுகிறார். நடம் என்பது, நடமாட என்பது நடனம், நடனம் என்பது அந்த ஆற்றல் தரக்கூடிய இருப்பு நிலை, அது இயக்கமாக மாறும்போது ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அல்லவா, அதுதான் நடனம். அந்த நடன காட்சி, அந்த இறை காட்சியை காண வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? என்ன உணவு அளிக்க வேண்டும்? அந்த நடமாடும் கோயிலிலே அந்த நடமாடும் இறைவனை காண வேண்டுமென்றால் அதற்கு ஏற்ற உணவு ஒரே உணவு, தியானம், தவம். அந்த தியானம் தவம் என்ற நிலை வரும்போதுதான் இறைவன் அகக்காட்சியாக நமது நெற்றி புருவத்திலே நடனமாடும் அந்த நிகழ்வை நாம் காண முடியும்.
இதைத்தான் ஞான பெருமக்கள் நீண்ட நெடுங்காலமாக செய்தார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்வார்கள். எனவே நண்பர்களே, அந்த நடமாடும் கோயில் நம்பரை, அந்த நடனம் ஆடக்கூடிய இறைவனை, பிரகாசமாக இருக்கும் இறைவனை, ஒளிப்பிழம்பாக இருக்கும் இறைவனை காண வேண்டுமென்றால் அகக்காட்சியாகத்தான் காண முடியும். புறக்காட்சியில் நமது அன்பின் வெளிப்பாடாக இறைவன் இப்படித்தான் இருப்பான் என்ற ஒரு கற்பனை நிலையிலே நாம் செய்து கொண்டிருக்கும் நிலையெல்லாம் ஒரு சாதாரண நிலையே. அசாதாரண நிலையை, அதாவது இறை தாண்டவம் என்று சொல்லக்கூடிய இறை நடனத்தை நீங்கள் ஒரு முறை கண்டுவிட்டால் அந்த பயணத்தை நீங்கள் விடவே மாட்டீர்கள். அதுதான் தியானம் என்கின்ற நிலை. இந்த தியானம் தியானம் என்கிறார்களே, அப்படி என்றால் என்ன? தியானம் என்பது ஒன்றுமல்ல, அது இறைவனோடு இரண்டர கலப்பது. இறைவனும் நாமும் ஒன்றே. அந்த இறைப்பொருளின் பகுதியே நாம் என்று உணர்ந்து ஆழ்ந்து அவனோடு இணையும் போது கண்ணீர் மல்க ஒன்றிணைந்து இணைவதே தியானம். இதற்கு மூலப்பொருள் சுவாசம். இந்த சுவாச நிலையை நாம் சரியாக முறையாக பயன்படுத்திவிட்டால் இறைவனை காண்பது மிக மிக எளிது. தவத்தை தியானத்தை மேற்கொள்ளும் போது இந்த சுவாசம் கட்டுப்படுகிறது. மற்ற நிலையிலே சுவாசம் கட்டுப்படுவது இல்லை. நாம் கோபமாக இருக்கும்போது உங்களுக்கு தெரியும் சுவாச நிலை எப்படி வேறுபடுகிறது. மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்கும். அன்பாக இருக்கும்போது அந்த சுவாச நிலை மாறி அமைதியாக அடங்கிவிடும். எனவே அன்பின் வழியாக சுவாச நிலையை மேற்கொண்டு இறைவன் மீது செலுத்தக்கூடிய அன்பை அதிகரித்து அந்த அன்பின் வழியாக சுவாச நிலையை குறைக்கச் செய்து ஒரு காலகட்டத்திலே சுவாச நிலையே உள்ளே செல்லும் காற்று தகனமாகி அந்த தகனமாகும் நிலையிலே மூச்சு நிலை மிகவும் மிகவும் மெல்லியதாக சென்று கொண்டிருக்கும். அந்த நிலையிலே இறைவன் அங்கே தோன்றுகிறான்.
இதுதான் அந்த நடமாடும் கோயில் அங்கு இருக்கும் நம்பருக்கு தரக்கூடிய உணவு. அந்த சாதாரண உணவு இருக்கிறது அல்லவா, படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் என்று சொல்லக்கூடிய சாதாரண உணவு நடமாட கோயில் நம்பருக்கு ஆகா என்கிறார். இந்த உணவு இறைவனை காண்பதற்கு உதவாது. மாறாக நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் தவம் தியானம் என்று சொல்லக்கூடிய நிலையை மேற்கொண்டு அதன் வழியாக இறைவனை காணும்போது அந்த கலப்படமற்ற இறை ஆற்றல் நமது உடலிலே உள்ளே சென்று அந்த நடனத்தை நமக்கு அகக்காட்சியாக உணரச் செய்து அதன் வழியாக எண்ணற்ற ஆற்றலை தருகிறது. இறையாற்றல் என்பது மிகப்பெரியது. இடி மின்னலை பார்க்கிறோம், மின்சாரத்தை பார்க்கிறோம். இதனுடைய ஆற்றல் எவ்வளவு பெரிதோ அந்த ஆற்றல் இறைவன். மின்னலுக்கு மின்னல் இருக்கிறதே, மின்னலுக்கு உண்டான அதில் இருக்கக்கூடிய ஆற்றல் இறையாற்றல். அந்த ஆற்றல் நமது உடலிலே பாயும். நினைத்து பாருங்கள். நீங்கள் நேரடியாக மின்னலை உள்வாங்க முடியாது, அதனுடைய ஆற்றலை உள்வாங்க முடியாது. ஆனால் தியானம் வழியாக இந்த ஆற்றலை உள்வாங்க முடியும். அதைத்தான் திருமூலர் அழுத்தமாக சொல்லுகிறார். அந்த உணவை உள்வாங்கும் போது சாதாரண உணவை விட மிக மிக அதிக சக்தி ஆற்றல் வாய்ந்த உணவு இந்த தியானம் என்கின்ற உணவு. இந்த உணவை நீங்கள் இறைவனுக்கு படைக்கும் போது அல்ல இறைவனோடு இணைந்து இயங்கும் போது ஏற்படக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கிறது அல்லவா, அந்த அகண்டாகார காட்சி இருக்கிறது அல்லவா, அந்த பெருங்களிப்பு என்கின்ற பேர் அறிவு கிடைக்கிறது அல்லவா. இந்த நிலையை நீங்கள் ஒரே ஒரு முறை சுவைத்து விட்டால் போதும் நண்பர்களே. பிறகு நீங்கள் அதை விடவே மாட்டீர்கள். ஏனென்றால் நாம் சிற்றின்பம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு பௌதிக நிலையிலே நாம் அதை உண்டு அதன் வழியாக இன்பம் கிடைக்கிறது என்பதாக எண்ணி தற்காலிகமாக ஒரு இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நிரந்தரமாக நினைத்த போது கிடைக்கக்கூடிய பேரின்பம் இருக்கிறதே, அது இறைக்கலப்பினால் ஏற்படக்கூடிய தவத்தின் வழியாக மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் சொல்கிறார், நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாட கோயில் பகவர்க்கு அதுதாமே.
அந்த நடமாடும் கோயில், நடம் என்பது நடனம், நடனம் என்பது இயக்கம், இருப்பு நிலை இயக்கமாக அந்த இறைப்பொருள் இருக்கிறது. அந்த இறைப்பொருளை காண வேண்டும் என்றால் தியானம் என்கின்ற தவம் இயற்ற வேண்டும். இந்த சுவாசம் மாறுபடுகிறது என்று சொன்னேன். சுவாசம் மாறுபடும் போது என்ன நடக்கிறது என்றால், குண்டலினி மகாசக்தி நமது இடுப்பு பகுதியிலே முதுகெலும்பு முடியும் இடத்திலே பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையே அமைந்துள்ளது. தியானத்தில் அமரும்போது இறைவனோடு இரண்டர கலக்கும் போது இந்த குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெறுகிறது. இது சக்கரங்கள் வழியாக, அதாவது மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்கள் வழியாக இந்த குண்டலினி மகாசக்தி இயங்குகிறது. இயங்கும் போது சுவாச நிலை அதன் வழியாகத்தான், சுவாசத்தின் வழியாகத்தான், அதுதான் மூலப்பொருள். அந்த சுவாச நிலை மாறுபடுகிறது. சுவாச நிலை எப்படி மாறுபடுகிறது என்றால், சூரியகலை சந்திரகலை என்று சொல்லக்கூடிய வடகலை இடகலை என்ற நிலையிலே வெப்பநிலை குளிர்ந்த நிலை இரண்டும் இயங்குகிறது. அந்த இரண்டும் இணைந்து தவம் நன்றாக சித்தித்து தவநிலை மேம்படும் போது நடுநாடி என்று சொல்லக்கூடிய சுழுமுனை இயங்குகிறது. அந்த சுழுமுனை வெப்பம் குளிர்ச்சி இரண்டும் கலந்த நிலை. இந்த இரண்டும் கலந்த நிலையை அடையும் போது நமது உடல், மனம், உயிர் அனைத்தும் சீராக இயங்குகிறது. மிகப்பெரிய ஆற்றலை பெறுகிறது. இந்த ஆற்றல் பெறும்போது சாதாரண உணவு உண்டு, அதை தாதுக்களாக பிரித்து கிடைக்கக்கூடிய ஆற்றலை விட மிகப்பெரிய ஆற்றல் நமக்கு கிடைக்கிறது. இந்த ஆற்றல் நமது உடலுக்கு மட்டுமல்ல, இந்த உடலிலே உயிராக ஆன்மாவாக கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் இறைவனுக்கும் இதுதான் உணவு. இந்த தவம்தான் உணவு, இந்த தியானம்தான் உணவு. இதுதான் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே என்கிறார். எனவே இந்த விளக்கத்தை புரிந்து கொண்டிருப்பீர்கள். எனவே நண்பர்களே, இந்த உடலுக்கு உணவு படைக்கிறோம், இறைவனுக்கு உணவு தவம் தியானம் என்கின்ற நிலையிலே படைத்து அந்த இறைவன் நடனத்தை, அந்த ஒளி பிரவாகத்தை, அந்த ஒளி பிரகாசத்தை, அந்த வெப்பத்தை, இறை வெப்பத்தை, இறை ஆற்றலை நாம் பெற்றுக்கொண்டு சாதாரண உணவை விட மிகச்சிறந்த உணவாகிய தியானத்தை நாம் இயற்றி அந்த தியானம் வழியாக நம் உடலிலே இருந்து இயங்கி இந்த உணவை செரிக்க வைத்துக் கொண்டிருக்கிறானே, அந்த இறைவனுக்கும் உணவு தியானம் என்கின்ற வழியிலே படைத்து அனைவரும் இன்புறுவோம். அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து இந்த புவியிலே இருக்கும் வரை உடல் மனம் உயிர் அனைத்தையும் நன்றாக இயங்க வைத்து அந்த பகவர்க்கு நடமாடும் நடனமாடும் அந்த பகவரை கண்குளிர காணுவோம் தவம் வழியாக என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே. நன்றி.